ரசிகனை ரசிக்கும் தலைவா அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹீரோக்களுக்கும் சொல்லிட முடியாது. ஏன்னா நிறைய ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை மதிக்கிறதே இல்லை, கண்டுக்கிறதே இல்லை. ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைந்தவுடன் தான் மாஸ் ஹீரோ ஆனதுக்கப்புறம் ரசிகர் மன்றமே இல்லைனாலும் கூட இவங்க தன் படங்களுக்கு பெரிய ஓப்பனிங் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள் ரசிகர் மன்றத்தையே கலைச்சிருக்காங்க. ஸோ அவங்க நினச்ச மாதிரி ரசிகர்கள் அப்பவும் அவர் படத்துக்கு கூட்டம் கூட்டமாக போக தான் செஞ்சாங்க. ஆனால் அந்த ஹீரோ ரசிகர்களை பெருசாக வந்து கண்டுக்க மாட்டார். ஏர்போர்ட்டுக்கு போனாவோ இல்லை ஃபாரினில் போனாவோ ஹை கிளாஸ் பீப்புள் ஃபோட்டோ கேட்டால் மட்டும்தான் ஃபோட்டோ எடுத்துக்குவார். ஸோ இந்த பாரபட்சம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்துச்சு. ஒரு காலத்தில் வந்து ஒவ்வொரு ஏழை ரசிகனையும் அப்படி பார்த்துக்கிட்டாரு அந்த ஹீரோ. இன்னைக்கு அப்படியே எல்லாம் உல்டாவாயிருச்சு. நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். இது மாதிரி ஒவ்வொரு ஹீரோவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பின்னணி இருக்குது. ஆனால் சில ஹீரோக்கள் மட்டும்தான் ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அன்போட அரவணைப்பாங்க, ரசிகர்களை மதிப்பாங்க. தான் இன்னைக்கு சாப்பிட்ற சாப்பாடும் போகிற காரும் போட்டிருக்க பேண்ட் சட்டையும் இருக்கின்ற வீடும் எல்லாத்துக்கும் மூல காரணம் அந்த ரசிகன் கொடுத்த ஒவ்வொரு ரூபாய் தான். ஸோ அப்படிப்பட்ட ரசிகனை நம்ம chiyaan vikram வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆராதிப்பார். அது வந்து எங்கே பார்த்தாலும் சரி, ரசிகர்கள் ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, இல்லை ரசிகர்கள் அன்பாக பேசினாலும் சரி, அவங்களை அவாய்ட் பண்ணவே மாட்டார். ஸோ எப்போ ஒரு சம்பவம், veera dheera sooran வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் ஷோ போட்டிருக்காங்க சத்யம் தேட்டரில் night show. So night show வந்து பார்த்தீங்கன்னா படம் பார்த்துட்டு வந்த நம்ம சியான் விக்ரம ரசிகர்கள்லாம் பயங்கரமாக சூழ்ந்துக்கிட்டாங்க. போதா குறைக்கு அந்த காட்சியை சிவகார்த்திகேயன் பார்க்க வந்தார். ஆனால் சிவகார்த்திகேயனோட சியான் விக்ரம தான் ரசிகர்கள் பயங்கரமாக சூழ்ந்துக்கிட்டு பயங்கரமாக பாராட்டி தள்ளாங்க. ஆனால் chiyaan vikram கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம ஒவ்வொரு ரசிகர்களையும் கை கொடுத்து பேசினாரு, அன்பா பேசினாரு, பழகினாரு, எல்லாம் பண்ணாரு. ஆனால் அதுவே விபரீதமாயிடுச்சு. என்னன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சூழ ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேற ஹீரோவாக இருந்தால் பவுன்சர்ஸை கூப்பிட்டு அவங்கள விரட்டி அடிச்சுட்டு அப்படி வருவாங்க. ஆனால் vikram பார்த்தீங்கன்னா அந்த ரசிகர் கூடவே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நெவுந்து நெவுந்துட்டு பேக் சைடு வந்து தன்னுடைய காரில் வராமல் கார் அப்படியே இருந்துட்டு போகுது அப்படின்ட்டு திடீர்னு ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஆட்டோவில் வந்து வீடு ஏறி போயிட்டாரு. திடீர்னு ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஆட்டோவில் ஏறி போக ஆரம்பிச்சாரு. ஸோ ரசிகரோட அன்பு தொல்லையால் chiyaan vikram பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போயிருக்காரு. இந்த வீடியோ இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் மற்ற ஹீரோக்களுக்கும் சியான் விக்ரமுக்குமான ஒரு விஷயம். ஸோ chiyaan vikram ஆசைப்பட்ட மாதிரியே அவருக்கு பல வருடங்களுக்கு பிறகு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கிடைச்சிருக்கு. நிச்சயமாக அவருடைய ரசிகர்களுக்கு கொண்டாட்டமாக தான் இருக்கும்.